இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு திருமண மண்டப வாசலில் ஒரு இளம் தம்பதிக்குள் ஒரு சின்ன வாக்குவாதம். கணவனை உள்ளே அனுப்பிவிட்டு வாசலில் போடப்பட்ட நாற்காலியில் அமர்ந்திருந்தாள். அறுபது வயது மதிக்கத்தக்க ஒரு அம்மா அந்த பெண்ணின் அருகில் சென்றாள். மகளே, நான் கேட்பதை தவறாக எண்ணிக்கொள்ளாதே. ஏன் உன் கணவனோடு சண்டை போடுகிறாய் என்று கேட்டார். ஒண்ணுமில்ல ஆன்ட்டி, இது என் கணவரது தங்கையின் திருமணம். நானும் கூட வந்து நிக்கணுமா, எல்லா நிகழ்ச்சியிலும் பங்கெடுத்துக்கணுமா? வீட்டுக்கு ஒரே பையன் என்றாலும் இவரை வீட்டாரே மதிப்பதில்லை. இதுல என்னைய வேற கூப்பிடுறாரு. பெண் என்றால் அடிமையா? கணவன் செல்லுமிடமெல்லாம் செல்வதற்கு எனக்கே அசதியா இருக்கு. இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான் ஆன்ட்டி, தன்மானம் இல்லாதவங்க, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு என்று அந்த பெண் மிகவும் கோபமாக பேசினாள். முதியவள் சிறு புன்னகையோடு, மகளே, முன்பெல்லாம் நான் எங்கே போனாலும் என் கணவனோடு தான் போவேன். ஆனா இப்போ அவங்க இறந்து எட்டு மாசமாச்சு. எங்க ரெண்டு பேருக்கும் ஏறக்குறைய ஒரே வயசுதான். ரெண்டு பேருக்குமே விவசாயம்தான் தொழில். என் வயது அறுபத்தைந்தை கடந்து விட்டது. காடு தோட்டமெல்லாம் இரு மகன்களுக்கும் பிரித்து கொடுத்து விட்டு என் ஒரே மகளுக்கு கொஞ்சம் காசு பணமும் நகையும் கொடுத்து விட்டு பிறகு ஒன்னாவே ஊர்ல எல்லா புண்ணிய ஸ்தலத்துக்கும் போனோம். எங்களோட இரண்டு பிள்ளைங்களும் ஒரு மகளும் கல்யாணம் பண்ணி தனித்தனியா இருக்கிறதால நாங்க தனியா எங்க வீட்டில் இருந்தோம். என் கணவனுக்கு துரதிருஷ்டவசமா சுகர், பிபி எல்லாம் இருந்துச்சு. தினமும் மருந்து சாப்பிடணும். அவங்க அவ்வளோ திடகாத்திரமா இல்லாததால நான் தான் அவங்கள முழுமையாக கவனிச்சுக்கிட்டேன். இப்போ அவங்க இல்லை. நான் ரொம்ப தனிமையாக உணர்றேன். என் பகல்கள் ரொம்ப நீளமாயிடுச்சு, இரவுகள் ரொம்பவும் வெறுமையாயிடுச்சு. அவங்களோட ஒவ்வொரு பொருளும் அவங்கள எனக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கு. அவங்க சாப்பிட்டு முடிக்காத மீதமுள்ள மருந்துங்க கூட என்ன கவலைப்படுத்துது. அவங்களோட ஃபோன் நம்பர் இருக்கு, ஆனால் நான் அழைச்சா இனி பேச மாட்டாங்க. வாட்ஸ்அப் பண்ணால் படிக்க மாட்டாங்க. முன்பெல்லாம் என் படுக்கையில் ஒரு பக்கம் நானும் மறுபக்கம் அவங்களும் படுத்திருப்போம். இப்போ நான் அதே படுக்கையில் நடுவில் தனியாக படுத்திருக்கேன். சமையலறைக்கு தனியாக போகிறேன். சமையல்னு பேரில் எதையோ பண்ணுறேன். வாய்க்கு ருசியாக சமைச்சு பகிர அவங்க இல்லை. கோயிலுக்கு இப்போ ஒன்றா போக அவங்க இல்லை. விழியோரம் நீர் தேங்க. அதான் மகளே, அவங்க இருக்கும்போதே அவங்கள அதிகமாக நேசிக்கணும், அதிகமாக போற்றணும். கணவனின் வெற்றியோ தோல்வியோ, பெருமையோ அவமானமோ, லாபமோ நஷ்டமோ, மனைவிக்கு அனைத்திலும் சம பங்கு உண்டு. தன் மனைவி தன்னுடன் தோளோடு தோள் கொடுத்து நிற்காத எந்த கணவனுக்கும் ஏற்படும் அவமானமும் தலைக்குனிவும் வேற எந்த அவமானத்தையும் விட அவனை அதிகம் காயப்படுத்தும், மிகவும் வேதனைப்படுத்தும். எங்கு போனாலும் என் கணவர் முன்பே சென்று எனக்கு இடம் பிடித்து தருவார். பஸ்ஸில் ஏறும்போதும் விழாக்களில் விருந்துகளில் எனக்கு முன்பே ஓடிச் சென்று எனக்கு இடம் பிடித்து, இல்லாவிட்டால் ஏதாவது எனக்கு வசதியாக ஏற்பாடு பண்ணி தருவார். பிரயாணம் செய்யும் போது நான் அசந்து தூங்கிடுவேன். அவரோ ஒரு நிமிஷம் கூட கண் அசர மாட்டாரு. பல முறை எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் அவசர பயணத்தின் போது பஸ்ஸில் இடம் கிடைக்காமல் என்னை மட்டும் உட்கார வைத்து பாதுகாப்பிற்காக பக்கத்திலேயே கம்பியை பிடித்து நின்று வந்திருக்கிறார். இன்னைக்கு தினமும் என் கணவனின் கல்லறைக்கு செல்கிறேன். எனக்காக எல்லாத்தையும் தயார் செய்த நீங்க முன்னாடியே போயிட்டீங்களே, இதோ நான் பின்னாலேயே வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லுவேன். சரி மகளே, நான் கிளம்புறேன் என்று புறப்பட்ட முதியவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்திருந்தாள் அந்த இளம்பெண். என்ன நினைத்தாலோ என்னவோ மண்டபத்திற்குள் சென்று தன் கணவனை தேட ஆரம்பித்தாள். ஆம், நம் மனைவிதானே, எப்படி நடந்தாலும் பரவாயில்லை என கணவனும், நம் கணவன்தானே, எப்படி பேசினாலும் பரவாயில்லை என்று மனைவியும் எண்ண வேண்டும். புதிதாக அறிமுகமாகும் ஒருவரிடமே hi sir, how are you என்கிறோம். இடையில் இருமுகிறோம், தும்முகிறோம், I am sorry என்று சொல்கிறோம். பேசி கொண்டிருக்கும் போது ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. உடனே எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று சொல்கிறோம். அந்த நபரை சந்தித்தே பத்து இருபது நிமிடம்தான் ஆகியிருக்கும். அதன் பின் அவரை சந்திப்போமா என்றே தெரியாது. ஆனாலும் எவ்வளவு மரியாதை தருகிறோம். வாழ்நாள் முழுவதும் நம்மோடு வாழ்கிற கணவனை மனைவி மதிக்கிறாளா? மனைவியை கணவன் மதிக்கிறானா? கணவனின் அக்கறையை திறமைகளை பாராட்டுவதில்லை. அசதியாக தோட்ட வேலை முடிந்து வீடு திரும்பும் கணவன் கிட்ட, எங்க ரொம்ப வேலையா, காலையிலேருந்து நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேங்க என்று மனைவியும் சொல்வதில்லை. மனைவியும் ஓய்வாகவோ களைத்தோ அமர்ந்திருக்கையில் இன்று வீட்டு வேலை அதிகமா என கனிவான பார்வையோடு கேட்கும் கணவன்மார்கள் ஐம்பது சதவீதம் மட்டுமே இருக்கிறார்கள். கணவனோ மனைவியோ மருத்துவமனையிலோ படுக்கையிலோ இருந்தால் கூட இருந்து கவனிப்பவர் அந்த கணவன் அல்லது மனைவிதான். சுமார் ஒரு மாத காலம் மருத்துவமனையில் படுக்கையாக இருந்தால் முதல் ஒரு வார காலம் பார்க்க வரும் உறவுகள், சொந்தங்கள் பின்னர் படிப்படியாக குறைந்துவிடும். பின்னர் மகனோ மகளோ நெருங்கியவர்கள் மட்டுமே வந்து போவார்கள். இறுதியில் கணவன் மனைவி மட்டுமே ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பர். ஆக கணவன் மனைவி, மகள் மகன், இரத்த உறவுகளே நம் வாழ்வின் இறுதி நாட்களில் துணையாயிருப்பர். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.